கருவத்தொகுதியினுடைய தொகுதிகள் ஆய்வு செய்து கழக நிர்வாகிகளையும் ஒவ்வொருவராக நேரில் பார்த்து மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற திரு மஞ்சனூர் இளங்கோ அவர்களே அக்கா திருமதி சிவகாம சுத்தரி அவர்களே நிகழ்ச்சியிலே பங்கு மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் ஆனால் திரு கருணாநிதி அவர்களே அக்கா மகேஸ்வரி அவர்களே சகோதர ரமேஷ் பாபு அவர்களே மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி கவிதா கணேசன் அவர்களே தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அண்ணன் திரு காலனி செந்தில் அவர்களே புதிய மாநகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் திரு எஸ்பி கனகராஜ் அவர்களே மாநகராட்சியினுடைய துணை மேயர் பகுதி கழகத்தினுடைய சகோதரர் தாரணி பி சரவணன் அவர்களே ஆரம்பம் அவர்களே திரு எஸ் கே கயிலுசாமி அவர்களே திரு பி கே டி ராஜகன் அவர்களே திரு காளியப்பன் அவர்களே திருமதி கலாவதி அவர்களே திரு பி ஏ குமார் அவர்களே திருமதி அவர்கள் கரூர் மாவட்டத்தில் ஒப்பெருமல்லாவை நடத்துவதற்கான அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள் அதற்கு உறுதுணையாக கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்பு துணை துணை அவர்கள் அதற்கு உறுதுணையாக இருந்து நமக்கான அந்த வாய்ப்பை பெற்றுத்தந்திருக்கின்றார்கள் இந்த செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக கழக தலைவர் மாணவ முதலமைச்சர்களுக்கு முப்பெருமலா நடத்துவதற்கு அனுமதி அளித்தமைக்கு கோடான கொடி நன்றி வழங்கல் சட்டத்திற்கு அதற்கு உறுதுணையாக இருந்து பெற்றுக் கொடுத்த மாணவ துணை முதலமைச்சர்களுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக அன்பு நன்றி பணிகளோடு சமர்ப்பித்துக் கொள்கின்றோம் வருகின்ற செப்டம்பர் பதினேழு கோடங்கிப்பட்டியில் கழகத்தினுடைய முப்பெரும் விழா இந்த முப்பெரும் என்பது நாம் அனைவரும் ஒன்று விட்டு நடத்தக்கூடிய இயக்கத்தினுடைய விழா இது நம்முடைய குடும்ப விழா ஒவ்வொருவரும் நாம் அர்ப்பணிப்புணர்வோடு பங்கு பெறக்கூடிய ஒரு மகத்தான விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைபெறுகின்ற ஒரு எழுச்சி மிகு விழா நம் அனைவரையும் காணுவதற்கு நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் வருகின்றார் என்று சொன்னால் அந்த முப்பர் விழாவிலே கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி விழா பேருரையாற்ற இருக்கின்றார்கள் நான் ஏற்கனவே ஆசைப்பட்டது கழகத்தினுடைய பவள விழாவை நடத்திட வேண்டும் என்று என் மனதில் உள்ளூர ஒரு தீராத ஆவல் இருந்தது அந்த சூழல் நான் இல்லாத நிலையில் இப்பொழுது முப்பெருமிழாவை கேட்டவுடன் கழக தலைவர் அனுமதி கொடுத்து நடத்தினார் வாழ்வியை சென்றுவிருக்கிறார்கள் எனவே இயக்கத்தினுடைய முப்பெருமிழா என்பது மாவட்ட அளவில் நடைபெறுகின்ற விழாவாக இருந்தாலும் மாநில அளவில் கலந்து கொள்ளக்கூடிய நிர்வாக பெருமக்கள் ஒட்டு மொத்தமாக மற்ற அரசியல் இயக்கங்களும் பார்த்து வேண்டு பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு எழுச்சியிற்கு மாநில மாநாட்டை போல் நாம் நடத்திட வேண்டும் அதற்கு அனைவரும் இணைந்து பணியாற்றிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் இங்கு பேசுகின்ற பொழுது நம்முடைய கழக நிர்வாகிகள் மூத்தவர்கள் உட்பட அனைவருமே ஒன்றுபட்டு சொல்வதைப் போல இந்த உப்பெரு விழா என்பது ஏதோ நம் இயக்கத்தினுடைய விழாவாக இல்லாமல் நான்கு ஆண்டுகளில் நம்முடைய மாநிலத்தினுடைய நிர்வாகத்திறனால் முதலமைச்சருடைய ஒப்பற்ற செயல்பாடுகளால் இந்தியாவில் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் முதல் மாநிலம் என்ற சிறப்பை உருவாக்கி தந்திருக்கின்ற பல்வேறு சிறப்பு திட்டங்களை மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வழங்கி இந்தியாவிற்கும் உலகத்திற்கும் வழிகாட்டக்கூடிய முதலமைச்சராக மாண் முகு தளபதி அவர்கள் சிறப்பான ஆட்சியை திராவிட மாநில ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் எனவே முதலமைச்சர் செய்திருக்கக்கூடிய நான்காண்டு சாதனைகளை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு விழாவாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதன் முதலில் நின்று வென்ற குளித்தலை தொகுதி நம்முடைய கரூர் மாவட்டம் என்பது பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலும் நாம் இந்த விழாவை மிக சிறப்பாக ஒரு வெற்றி போல நாம் அமைப்பிட வேண்டும் அதற்கு அனைவரும் அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் இங்கு பேசுகின்ற உலக மாநகரத்தினுடைய செயலர்கள் சுட்டிக்காட்டினார்கள் மாலை நான்கு மணிக்கு நாம் அனைவரும் அந்த அரங்கத்தில் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் அதை நான் வழிமொழிந்து வரக்கூடிய நம்முடைய நிர்வாக பெருமக்கள் பொதுமக்கள் அனைவருமே மாலை நான்கு மணிக்கு உள்ளாக கூட்டம் நடைபெறக்கூடிய மாநாடு நடைபெறக்கூடிய திடலுக்கு அனைவரும் வருகை இருந்து சிறப்பை சேர்க்க வேண்டும் நான்கு முப்பது மணிக்கு உள்ளாக அனைவரும் இருக்கையில் அமர வேண்டும் ஏழு மணிக்கு முப்பரும்பலா நிறைவு நிறைவு பெறும் என்று நாம் நினைக்கின்றோம் ஆகையாக மூன்று மணி நேரம் இரண்டரை மணி நேரம் மூன்று மணி நேரம் முழுமையாக இருந்து முப்பெரும்பலாவை வெற்றியடைய செய்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு இங்கு மாநில முதலமைச்சர் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை துணை மேயர் உட்பட அனைவருமே பட்டியலிட்டு சொன்னார்கள் உள்ளபடியே இந்த நான்கு ஆண்டுகளில் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு மூன்றாயிரம் கோடி அளவிற்கான வளர்ச்சி திட்டங்களையும் நெடிவலையும் மாநில முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வைக்கின்றார்கள் கரூரில் வேளாண்மை கல்லூரி தொடங்கி புதிய பேருந்து நிலையம் காமராஜ் மார்க்கெட் வணிக வளாகம் மீன் அங்காடி இப்படி தொடர்ச்சியான திட்டங்களோடு சேர்த்து சாலை வசதிகள் சாக்கடை வசதிகள் தெருவிளக்குகள் என ஒட்டு மொத்தமாக மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளுக்கு இந்த நான்கு ஆண்டுகள் செய்த பணிகளோடு சேர்த்து எத்தனை நிதிகளை கேட்டாலும் தருவதற்கு மாணவ முதலமைச்சர்கள் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் இன்னும் தருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நான்கு தொகுதிகளிலும் உதயசூரியன் போட்டியிடக்கூடிய வாய்ப்பை தந்த நம்முடைய கழகத் நம்முடைய மாவட்ட மக்கள் வாக்காளர் மக்கள் உதயசூரிய சின்னத்திற்கு வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை நம்முடைய தலைவர்களுடைய கரங்களிலேயே வழங்கினார்கள் அந்த வெற்றியினுடைய தொடர்ச்சியாக தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி கரூர் மாவட்டம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கோட்டை நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் தளபதி கோட்டை நிரூபிக்கக்கூடிய வகையில் அனைவரும் இணைந்து பணியாற்றி மதத்தான வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கின்ற அத்துணையை உங்களுடைய நல் இல்லங்கள் உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியையும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் பணியோடு சமர்ப்பித்துக் கொண்டு அதேபோல வன்பெரும்புல அவையும் நாம் சிறப்பாக நடத்திட வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் கரூர் மாவட்டம் நான்கு தொகையிலும் உதயசூரி சென்ற சனித்தரசனையில் நான் புல்வாய்க்குற வேண்டும் என்று உங்கள் அனைவரிடத்திலும் கேட்டு முதல் கூட்டம் செயலர் கூட்டம் கிருஷ்ணாயபுரம் தொகுதியில நடந்துச்சு அப்ப எம்எல்ஏ நிர்வாகிகள்லாம் இருந்தாங்க அப்ப கேட்டேன் நாலு தொகுதியில எந்த தொகுதி அதிகமான ஓட்டு வித்தியாசம் உதயசூரியன் சூரியன் ஜெயிக்கும் கேட்டேன் அவங்க சொன்னாங்க கிருஷ்ணயபுரம் ஜெயிக்கணும் அடுத்த நாள் குடித்தலைக்கு போனப்ப கேட்டேன் கிருஷ்ணாபுரத்துல இப்படி சொன்னாங்க குளித்தலை நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டேன் இல்லை இல்லை குளித்தலை தான் அதிக ஓட்டு வித்தியாசத்துல நாலு தொகுதியில ஜெயிக்கும்னு சொன்னாங்க நேற்று அரவுக்குறிச்சிக்கு போனா அப்ப எம்எல்ஏ அங்கிருந்தாரு முன்னூர் இளங்கோ அவர்கள் அவரை வச்சுக்கிட்டு மேடையில கேட்டேன் நாலு தொகுதியில ஏற்கனவே ரெண்டு தொகுதியும் முடிஞ்சிருச்சு கிருஷ்ணதேவரவும் குளித்தலையும் முடிஞ்சிடுச்சு ரெண்டு பேரும் சொன்னாங்க நாங்கள் தான் ஜெயிப்பணும் நீங்க என்ன சொன்னீங்கன்னு இல்ல அந்த ரெண்டத்தை ரெண்டை விட நாங்கள் அதிக ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிப்போன்னு சொன்னாங்க அப்போ நான் சொன்னேன் இதில் உங்க மூணு பேர்த்த விட கரூர் தான் அதிகம் நம்பிக்கை சொன்னேன் அந்த நம்பிக்கை மனதில் இருப்பதற்கு காரணம் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய அயராத உழைப்பு என் வாழ்நாடுகளுக்கு அந்த உழைப்பை நம்பி என்று பெரும் வார்த்தையிலே மட்டுமல்லாது உங்களுடைய சகோதரனாக இருந்து உங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக இருந்து அனைத்து சுக துக்கங்களிலும் பங்கெடுத்து நிச்சயம் இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கும் தலைவருடைய வெற்றி பயணத்திற்கும் கரூர் மாவட்டம் எப்பொழுதும் உடன் பயணிக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக தொடர்ந்து வெற்றி பெறக்கூடிய மாவட்டமாக அனைவரும் இணைந்து உருவாக்கி இருக்கின்ற தொடர்ந்து அந்த வெற்றி பயணத்தை நாம் பயணிக்கக்கூடிய வகையில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் கரூர் மாவட்டத்திற்கு கூடிய நான்கு தொகுதிகளும் வென்றது அதில் கரூர் தொகுதி அதிக வாக்கல் வித்தியாசத்தில் என்று சரிபர சாதியை உருவாக்கிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் ஒப்பெருங்கலாவில் பங்கு பெறக்கூடிய இயக்கத்துடைய தோழர்கள் பொதுமக்கள் கழக நிர்வாகிகள் என அனைவரையும் சரியான நேரத்திற்கு நாம் அழைத்து வந்து கூட்டத்திலே பந்து பெற செய்து கூட்டம் முடிந்து அவர்களை பாதுகாப்பாக அவருடைய இல்லங்களிலே கொண்டு அவர்களை அழைத்து சென்று அங்கே அவர்கள் இல்லங்களில் சேர்ப்பது நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும் அதை அனைவரும் இணைந்து அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இங்கு மேடையில் பேசிய சான்றவர்களைப் போல இந்த முப்பெருமிழைய வெற்றி பயணம் என்பது தனிப்பட்டவர்களுடைய உழைப்பு அல்ல நாம் அனைவருடைய உழைப்பாக நம்முடைய தலைவர் பாராட்டக்கூடிய மலர்க்கு ஒரு மகத்தான வெற்றி பயணமாக முப்பெருமிழாவை வெற்றி மாநாடாக அமைத்திட வேண்டும் அதற்கு அனைவரும் இணைந்து பணியாற்றிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு வருகின்றிருக்கின்ற மண்டல பொறுப்பாளர்கள் உட்பட இன்று காலை ஒன்பது மணிக்கு சொல்லி ஒரு மணிக்கு மண்டல பொறுப்பாளருடைய கூட்டம் நடைபெற்றது அந்த கூட்டத்தில் என்னென்ன பணிகள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும் இன்னும் இரண்டு நாட்கள் ஆறு ஏழு நாட்கள் முழுமையாக இங்கேயே அனைவருடைய பணிகளையும் விட்டு விட்டு இயக்கத்தினுடைய பணிகளையும் முழுமையாக செய்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்திருக்கின்றேன் அந்த வகையில் பிஎல்ஏ டூ பிஎல்சி உட்பட அனைத்து நிர்வாகிகளும் முப்பெருமளவிற்கான அந்த பணிகளில் நாம் அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றி மிக சிறப்பாக அமைத்திட வேண்டும் எனவே கரூரை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய மையம் கரூர் என்று சொன்னால் வருகின்ற செப்டம்பர் பதினாலு பதினேழு நாடே உற்றுப்பாக்கக்கூடிய வகையில் இந்த செப்டம்பர் பதினேழு கரூரை நோக்கி உற்று பார்க்கக்கூடிய வகையில் நம்முடைய ஒற்றுமை மாநாடு அமைந்திட வேண்டும் செப்டம்பர் பதினேழு நடைபெறுகின்ற இந்த மாநாட்டை போல் இனி ஒரு மாநாடு நடக்காது என்று மற்றவர்கள் புகழ்ந்து பேசக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்புமிக்க மாநாட்டாக நாம் நடத்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நான்கு ஆண்டுகளில் வழங்கிய வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை முதலமைச்சர்களுக்கும் துணை முதலமைச்சர்களுக்கும் மாவட்ட அனைத்து நிர்வாகிகள் சார்பாகவும் கரூர் தொகுதி நிர்வாகிகள் சார்பாகவும் கோடான கோடி நன்றி மலர்களை பணி சமர்ப்பித்து சமர்ப்பிட்டு மீண்டும் ஒருமுறை ஒவ்வொருளாக நடத்த வாய்ப்பு கண்ட கழக தலைவர் அவர்களுக்கும் மாணவர்கள் துணை முதலமைச்சர்களுக்கும் போட்டோடிய நன்றி மலர்களை இப்போடு சமர்ப்பித்து இந்த கூட்டம் முடிஞ்சு நானும் உங்களோட சாப்பிட்றேன் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் யாராவது சாப்பிடாம போனா நான் வருத்தப்படுவேன் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் சாப்பிட்டு தான் போகணும் சாப்பிடாம போனா நான் முன்னாடி கேமரா போட்டிருக்கேன் யாரெல்லாம் முன்னாடி சாப்பிடாம போனாங்கன்னு வீடியோ எடுத்து நைட்டு பார்த்துருவேன் அதனால அவசியம் எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும் மண்டபத்துல சைவம் தான் அளவா பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு பாலகுருன்ன இல்லைன்னா அசைவம் ஏற்பாடு பண்ணிருக்கலாம் இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சி என்பது நமக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு என்பது நமக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக அமைந்திட வேண்டும் கரூர் வரலாற்றில் தமிழ்நாடு அரசினுடைய வரலாற்றில் தமிழகத்தினுடைய அரசியல் களத்தில் வரலாற்றில் கரூர் முப்பொருங்கலா மாநாடு ஒட்டுமொத்த நாட்டையும் திரும்பி பார்க்க வைத்தது என்ற சிறப்பை அனைவரும் இணைந்து உருவாக்கிவிடுவோம் இந்த நிகழ்வுகளை பங்கு வெடித்திருக்கின்ற அத்துணை கழகத்தினுடைய நிர்வாக பெரும் மனமார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்